ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அறிந்து கொள்ளுங்கள், இன்னலி துன்யா அபுனா வலில் ஆகிரத்தி அபுனா. இந்த உலகத்திற்கென்று சில மனிதர்களை அல்லாஹ் படைத்து வைத்திருக்கிறான், மறுமைக்கென்று சில பேரை படைத்து வைத்தான். உலகத்திற்கென்று சில பேரை படைத்தான், மறுமைக்காக பல பேரை படைத்து வைத்தான். கூனூ மின் அபுனாயில் ஆஹிரா வலா தகூனூ மின் அபுனாயித் துன்யா. நீங்கள் மறுமைக்குரிய மக்களாக மாறிவிடுங்கள், உலகத்தின் மக்களாக ஆகிவிடாதீர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மறுமைக்கென்று சில பேர்களை படைத்து வைத்தான், உலகத்திற்கென்று சில பேர்களை பெயர்த்தான். அவங்க பேச்செல்லாம் உலகமாக இருக்கும், முயற்சி எல்லாம் உலகமாக இருக்கும், செயலெல்லாம் உலகமாக இருக்கும். ஆனால் அது தீனுடைய மாடலில் வேண்டுமென்றால் இருக்கலாம், தீனுடைய தோற்றம் வேண்டுமென்றால் இருக்கலாம். ஆனால் எண்ணங்கள் எல்லாம் உலகமாக இருக்கும். அவர்கள் உலகத்திற்கென்று படைக்கப்பட்டவர்கள், நீங்கள் மறுமைக்காக படைக்கப்பட்டவர்களாக மாறுங்களேன் என்கிறார்கள் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கெல்லாம் எத்தனையோ நல்ல செயல்பாடுகள் கூட அது உலகத்தின் நோக்கம் காரணமாக இருப்பதால் அது மறுமையாக மாறாமல் துன்யாவாக மாறி போகிறது. எத்தனை உயர்ந்த சேவைகள் அது கபருக்கு கை கொடுப்பதாக இல்லை, என் மண்ணறையை வெளிச்சமாக்கக்கூடியதாக என் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் இருக்க வேண்டும். எனவேதான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிந்தனை வர வேண்டும் என்றால் மரண சிந்தனை வரணும்னா, எப்ப நான் எல்லா காரியத்தையும் கபருக்காக செய்வேன், மறுமைக்காக செய்வேன், மரண சிந்தனை இருக்க வேண்டும். மௌத்தை மறந்தால் எல்லாம் நடக்கும். மௌத்தை மறந்தால் தீமையை நோக்கி பயணம். மௌத்தை மறந்தால் அல்லாஹ்வையே மறக்கிறீர்கள். மௌத்தை மறக்கிற போது உங்கள் நல்ல சேவைகளிலும் துன்யாவை நோக்கமாகிவிடும். மௌத்து ஞாபகம் இருக்கட்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மஸ்ஜித் நபவிக்கு வர்றாங்க. சஹாபாக்களில் ஒரு பெரிய கூட்டம் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க, கலகலப்பான பேச்சு. அந்த பேச்சுக்கிடையே கலகலப்பான சிரிப்பு. பேசுனா கொஞ்சம் கலகலப்பு வரும்போது சிரிப்பு கூடிடும். சர்க்காரை ஆளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள வர்றாங்க. உள்ளே வரும்போது பார்க்கிறார்கள் கொஞ்சம் சஹாபிகளுடைய சிரிப்பு கலகலப்பாக, வேகமான சிரிப்பு. மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஷவ்விபு மஜ்லிஸக்கும் பிதிக்ரி ஹாதிமில் லத்தாத். என் அன்பு தோழர்களே, இந்த சபையை நீங்கள் கொஞ்சம் கலக்க வேண்டும். எப்படி கலக்கணும்? ஒரு பொருளை ஒரு பொருளை கலக்கிற மாதிரி, ஒரு பொருளில் ஒரு பொருளை கலக்கணும். தண்ணீர் பாலோடு கலக்கும் போது எல்லாமே பாலா தெரியும். பொருளை பொருளோடு கலப்பதை போல் இந்த சபையை நீங்கள் கலக்க வேண்டும். எதை கொண்டு?